Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் அந்த பொண்ணை தெரிஞ்சிருக்கும். என்னோடய பாப்பா வந்து இன்னைக்கு அவளுக்கு வந்து வளைகாப்பு பேபி ஷவர் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கு தான் நான் போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு தான் நான் இப்போ இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன். போகும்போது வந்து டைம் ஆயிடுச்சுன்னு வேகமாக கிளம்பணும். ஸோ வீடியோ எடுக்கலை, அங்கே போய் வீடியோ எடுத்தேன். ஓகே, அந்த வீடியோவை ஃபுல்லாக நான் ஆட் பண்ணுறேன். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வீடியோவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஓகேவா?
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
கிளம்பியாச்சு. பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டோம். 9 மணி ஆச்சு, லேட் ஆயிடுச்சு. போங்க போங்க முன்னாடி. எதுக்கு பேம்பர்ஸ் வேணுமாங்க உனக்கு?
கோயிலுக்கு போகல.
ம் சரி வாங்க போவோம். பாப்பாவை பார்க்கலாமா? அத்தை வீட்டுக்கு. பாப்பாவோட அவுட்ஃபிட் இதுதான். சூப்பர். சரி போங்க, அப்பா இங்கே வைவாங்க, போங்க இறங்குங்க. பேம்பர்ஸ் வச்சு துடைக்கிறேன். வெயில் அடிக்குது. சரி நாங்கள் கிளம்பிட்டோம், அவங்க போயிட்டு பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு. ஓகேவா, பாய்.
Guys, சாப்பிட்டு வந்துட்டோமா?
இப்பதான் சாப்பிட்டு வந்தோம்.
சாப்பிட்டு
பாப்பாவும் சாப்பிட்டா. இனி அடுத்து என்ன பண்ணுவோம்னா ஃபோட்டோ எடுப்போம்.
சும்மா நின்றுட்டு இருக்கோம்.
ஃபோட்டோ எடுத்துட்டு சும்மா வீடியோ எடுப்போம். எடுத்துட்டு அவ்வளோதான். புதுசு வாங்குவோமா?
பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்கா. ஸோ விளையாட மாட்டான்.
புதுசு வாங்குவோம். எங்க வீட்டுக்கு வரியா?
சைக்கிள் இருந்தாதான் அவ வீட்டுக்கு போவாளாம்.
எங்க வீட்டுக்கு வரியா? எங்க வீட்டுல குட்டி பாப்பா இல்லை. வயித்துல அந்த அக்காவுக்கு மட்டும்தான் இருக்கும் வயித்துல.
வயிற்றுல இருக்கால,
நீ வயித்துக்குள்ள இருந்தா வந்திருக்கேன். அக்காவுக்கு ஒரு மிஸ்.
வயிற்றுல இருந்து பாப்பா வெளியே வரணுமா?
எங்க வீட்டுல பாப்பா இல்லையே. எங்க வீட்டுல சின்ன தம்பி இல்ல. அதான் உன்னை கூப்பிடுறேன்.
ஏ போய் சொல்றா.
அதான் எங்க வீட்டுக்கு வா. இல்ல மரியா, எனக்கு ஒரு கிஸ் கொடு.
பாருங்க, அவா அப்பாக்கு அப்பா திரும்ப சாப்பிடாது, காலைல சாப்பிடல,
குடு.
கிஸ் கொடுத்துரு, உமா கொடுத்துரு, உமா கொடுத்துரு, உமா கொடு, உமா கொடுத்துரு. வரவே இல்லை.
கொடுக்கவே இல்லை. நான் உன் கூட ஸ்கூல் வரவா?
நாங்க இப்ப வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டுட்டோம். வெளில போய் கொஞ்ச நேரம் உட்காந்தோம்.
அதுக்கு எந்த மாத்திரை எந்த நேரம்னு தெரியல. அவாகிட்டே நான் கேட்டேன்.
பேப்பர் எழுதி கொடுத்தேன்.
மாத்திரை மட்டும்தான்
ஸ்டார்ட். இவங்களுக்கு தான் பேபி ஷவர் இன்னைக்கு, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா, எனக்காக தான் வந்திருக்காங்க.
முடிஞ்சா இன்னும் வருவாங்களா?
முடிஞ்சு வருவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வருவாங்க. சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்காங்க, அவங்களாம் இனிமேல் தான் வருவாங்க.
சர்ச்சுக்கா? நீ போவியா?
சில பேர் போயிருக்காங்க, அவங்களாம் லேட்டா வருவாங்கன்றேன்.
சரி சரி. உங்க வீட்டுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். வழி தெரியாம எங்கிட்டோ போய்
ஏன் லொகேஷன் அனுப்புனல?
திரும்ப கண்டுபிடிச்சு ரூட்டை மாத்தி வந்தோம்.
எவ்வளவு ரிஸ்க் எடுத்து
ரொம்ப ரொம்ப தூரம்பா.
சரி, ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இனி எப்போ ஃபங்க்ஷன் முக்கியமோ?
ஸ்ரீவிக்கு வந்துரும் ஒழுங்கா.
இங்க 1.5 மாசத்துக்கு வந்துருவேன்.
1.5 மாசத்துலயா? தாங்க முடியா?
9வது மாசம் அது செவ்வாய்க்கிழமை வந்து திருப்பி பொங்கல் முடியும்
ஓகே கைஸ், நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னு பார்ப்போம்.
பேபி ஷவரும் முடிஞ்சுச்சு.
எல்லாமே முடிஞ்சது. இப்போ வந்து ஆள் இல்லைல்ல, சும்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். மாப்பிள்ளை கண்டுக்காம போறாரு.
ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
Welcome
நேத்து என்னை பத்தி
அக்காவுடைய கிஃப்ட், வெள்ளி கிஃப்ட் அக்காவுடைய
welcome. அது நீங்க தனியா ஒரு வ்ளாக்ல போட்டுக்கோங்க, தனியா போட்டுக்கோங்க.
ஜெயபாரதி ரொம்ப லாங்ல.
நேத்து என்னை பத்தி பேசியிருந்தாங்க.
ஆமா,
ஆமா,
லவ் you.
இன்னும் வந்து பாப்பாவோ தம்பியோ நல்லபடியா பிறக்கவும் அதுக்கப்புறம் வருவோம்.
வருவோம்.
இங்க வர்றோமா இல்ல இவங்க அங்க வராங்களான்னு தெரியல.
அப்ப அங்கதான் வருவீங்க.
அப்படியா?
அங்கதானே இருப்பேன்.
ஸ்ரீவிகா தானே இருப்பாங்க.
ஸ்ரீவிக்கு வந்துருவா. அப்ப இங்கெல்லாம் நம்மளால வர முடியாதுப்பா.
அப்ப நம்ம ஈஸியா போய் பாத்துக்கலாம். நல்லா ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே போய்.
சரி, கை வலிக்குது, பாய். அவ்வளோதான் கைஸ், ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சுடுதா பைக்கு? பாய் சொல்லிடு. ஓகே பாய், வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். வெயில் அடிக்குது, நிற்க முடியல, செம்ம வெயில். சுடுதாமா? சரி பாய். அப்பா வீட்டுக்கு கிளம்பிட்டோமா. வரும்போது வந்து ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம். மதுரைனாலே ஜிகர்தண்டா ஃபேமஸ்ல, ஸோ அதனால ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு வந்துட்டோம். செம்ம வெயில் அப்பா. முடிய பாருங்க, போகையில எப்படி போனேன், வரையில எப்படி வரேன். வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு நல்லா தூங்கணும். இங்க வா பாப்பா. அவ பாருங்க சேட்டை பண்ணிட்டு இருக்கா. அங்கிட்ட இங்கிட்ட ஓடிட்டு இருக்கா. என்னம்மா வந்துருச்சு. யாருக்கு இது? இவளுக்கா? உனக்கா? நீ மட்டும் குடிக்கிற? ஏன் குடிக்கூடாது? நான் குடிக்கூடாதான், அவன் மட்டும் குடி. ஏன் குடிக்கூடாது? உனக்கு மட்டும் சளி பிடிக்காதா? சரி குடி.
அவ மட்டும் குடிக்கலாமா? அவளுக்குன்னா சளி பிடிக்காதான். என்னத்த சொல்ல, ஸ்ரீவிலேருந்து மதுரைக்கு அங்கிட்டு இருக்கு இவ வீடு. அவ்வளோ தூரம் நான் வண்டியில் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் வண்டியில் நான் வந்திருக்கேன். சரி, இன்னும் நாங்கள் எங்கேயும் நிப்பாட்ட மாட்டோம். நேராக இன்னும் வீட்டுக்கு தான். வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். அவ்வளோதான் கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். Laks❤Arul வந்திருந்தாங்க, அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வந்துட்டு பாரதி சிஸ்டர் வந்திருந்தாங்க. நான் அப்புறம் அவங்க கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நானும் பாரதியும் நிறையா ரீல்ஸ் எடுத்தோம், ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதெல்லாம் நெக்ஸ்ட்டு இன்ஸ்டாவில் வந்து இன்ஸ்டாலையுமே யூடியூப்லேயுமே நான் அப்லோட் பண்ணுவேன். செக் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அவளுக்கு வந்துட்டு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. என்னோடய பாப்பாவுக்கு எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நான் போய் இப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தூங்க போகிறேன். டயர்டாக இருக்குது. இவ்வளோ தூரம் நான் பைக்கில் எப்பயுமே போனதே கிடையாது. இப்போ தான் நான் போயிருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப போகையில் ஒன்றும் தெரியல. வரையில் வந்துட்டு ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அதான் கொஞ்ச நேரம் நின்று நின்று வந்தோமா, வீட்டுக்கு வர டைம் ஆயிடுச்சு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.